Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பக்கத்து இடத்துக்காரங்க நம்ம இடத்த அளக்கறக்கு வந்து அனுமதி அளிக்கலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு இடத்த வந்து வாங்குவோம் இல்லை வந்து விற்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து அந்த பத்திரத்தில் உள்ள அளவுகளும் இடத்துல இருக்கிற அளவுகளும் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒன்று ப்ரைவேட் சர்வேயரை கூப்பிட்டு அளப்போம், இல்லை வந்து கவர்மெண்ட் சர்வேயரை வந்து கூப்பிட்டு அளப்போம். ப்ரைவேட் surveyor என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அளந்து இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் இவ்வளோ தூரத்தில் வந்து இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. இதே வந்து கவர்மெண்ட் surveyor என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம வந்து கல்லை கல் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து புதுசாக ஒரு கல் நட்டி தரது இந்த வேலையெல்லாம் வந்து அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஒரு ப்ரைவேட் சர்வேயர்னால ஒரு இடத்துல வந்து இதுதான் உங்கள் இடம்னு சொல்லி கல்லெல்லாம் வந்து நட்ட முடியாது. கவர்மெண்ட் சர்வேயர்னால மட்டும்தான் வந்து கல்லெல்லாம் வந்து நட்ட முடியும். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு நம்ம இடத்து லேண்டை வந்து அளந்து பார்க்குறோம். அப்படி அளந்து பார்க்குறப்போ வந்து பக்கத்து இடத்துக்கா இடத்தையும் வந்து அளக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறப்போ அவர் வந்து அளக்க விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறது? ஸோ இதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறது தான். இல்லை இல்லாமல் வந்து நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம லேண்டு வந்து ஒரு ஒரு ஏக்கராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ப்ரைவேட் சர்வேயரையோ இல்லை வந்து கவர்மெண்ட் சர்வேயரையோ வச்சு அளந்து பார்க்குறப்போ நமக்கு என்ன ஆயிருது அப்படின்னா தொண்ணூறு சென்ட் தான் வந்து வருது. அப்போ வந்து பத்து சென்ட் வந்து நமக்கு இடம் வந்து யாரோ ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம இடத்த சுற்றி நாலா புறமோத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஆக்கிரமிச்சு பண்ணியிருக்கலாம். அது யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவங்க இடத்த அளந்து பார்த்தா மட்டும்தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம fmb வச்சு நம்ம போட்டு எந்தெந்த இடத்துல வந்து உள்ளே வந்திருக்கு, எந்தெந்த இடத்துல வந்து அளவு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஸோ அப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். அப்போது அவங்க இடத்த வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அளந்து பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம லேண்டு வந்து தொண்ணூறு சென்ட் தான் இருக்குது. அப்போது ஒரு பத்து சென்ட் அடி வாங்குது. அப்போது அவரோட லேண்டு வந்து நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களோட லேண்டு வந்து ஒரு ஏக்கரா இருக்குது அப்படின்னா அவங்க அவங்களோட லேண்டு இப்போ எவ்வளோ இருக்கணும், ஒரு ஏக்கரா பத்து சென்டாக இருக்கணும். அப்போ தான் என்ன அர்த்தம், அவங்க வந்து நம்ம இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது இல்லாமல் அவங்களது ஒரு ஏக்கரா தான் இருக்குது அப்படின்னா அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவங்களோட அவங்களுக்கு வந்து அவங்க லேண்டு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க இடத்த வந்து அளக்க விட மாட்டாங்க. அப்படி இருக்கிற கண்டிஷனில் வந்து கண்டிப்பாக வந்து கோர்ட்டில் போய் வர்றது மட்டும்தான் ஒரே தீர்வை தவிர மற்ற எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா வந்து என்னதான் வந்து நம்ம வருவாய்த்துறையில் வந்து முறையிட்டாலும் தாசில்தார்கிட்ட சொல்லி கமிஷனர்கிட்ட சொன்னாலும் அவங்க வந்து அளக்கறக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் அது கோர்ட்டோட ஒரு ப்ரூஃப் வந்து இருந்தால் மட்டும்தான், கோர்ட்டோட ஆர்டர் இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு surveyor வந்து அளக்கிறது எல்லாத்தையுமே அளக்கணும், அதுதான் வந்து ஒரு முறையான ஒன்று. பட் ஆனால் வந்து வந்து தர்க்கம் பண்ணுறவங்ககிட்ட என்ன வந்து பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா surveyor வந்து ஒரு ஒரு கல் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து எந்த இடத்துல வந்து ஜி லைன் இருக்கோ அதில் மெயின் கல் எங்கே இருக்கோ அதை வச்சு தான் வந்து அளப்பாங்க. அது லேடர்லாம் இருக்கும். ஸோ எஃப்எம்பியில் பார்த்தீங்கன்னா லேடர்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கல்லை நடுவாங்க. அப்படி கல்லை நடுறதுக்கு வந்து வர்றப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து அவங்க அலோவ் பண்ணவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து கோர்ட்டில் போய் அந்த கோர்ட் வந்து நமக்கு இந்த எஸ்எஃப் நம்பரை வந்து அளந்து சொல்லுங்கள் அப்படின்னு கமிஷனருக்கும் surveyor வந்து ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. அந்த ஆர்டர் பேஸ் பேஸ் பண்ணி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வந்து அளக்கலாம். அப்போ வந்து இல்லை நான் வந்து அப்போ அளக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை வந்து கோர்ட்டை வந்து அவமதிக்கிற மாதிரி ஆயிரும். அது மாதிரி போலீஸ் கேஸ் கூட அவங்களால கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவங்களோட பாதுகாப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த லேண்டை வந்து அளக்கலாம். ஸோ அப்போது ஒரு லேண்டை அளக்க விட மாட்டேன்னு சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா நம்ம மேலே தான் வந்து பிரச்சனை வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.